வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதா? ஒரு திராவிட கூட்டணியை இந்த தேர்தலில் முடித்து விடலாமா? இன்னொரு திராவிட கூட்டணியை 2031இல் முடித்து விடலாமா? இதுதான் விஜயின் திட்டமா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றி கழகம் மூலம்தான் அரசியலில் களமிறங்கிய பிறகுதான் தமிழ்நாட்டில் அரசியல் களமானது புதிய ஒரு கேள்விகள் எல்லாம் எழுப்பி வருகிறதா. அவற்றில் முதன்மையானதான் திராவிடமில்லாத தமிழ்நாடு என்ற இலக்கை விஜய் அவர்கள் அடைய முடியுமா என்பதுதான். 75 ஆண்டுகளுக்கு மேலாக பாரம்பரிய கொண்டாடம் திராவிட இயக்கமானது அரசியல் கட்டமைப்பு ஒரு நடிகரை வருகை முடிவுக்கு கொண்டு வர முடியுமா என்ற விவாதம்தான் தமிழகத்தில் நிலவுகிறதா. அதாவது விஜய் அமைந்திருக்கும் அரசியல் வியூகம் என்பது தற்போதைக்கு இரண்டு முக்கிய திராவிட கட்சிகளை அடுத்தடுத்த காலகட்டங்களில் பலவீனப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கலாம் என்று அரசியல் நோக்கர்களெல்லாம் கருத்துக்களை தெரிவித்து வருகிறாராம். அதாவது தமிழகத்தில் வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் தான் ஒரு முக்கிய திராவிட கூட்டணியை வலுவிழக்கச் செய்வது என்பது அவர்களின் வெற்றி வாய்ப்பை சிதைப்பதே விஜயின் முதல் திட்டமாக கூறப்படுகிறதா. 2026 தேர்தலில் கணிசமான இடங்களை பிடிப்பதன் மூலம் அவர் 2031இல் சட்டமன்ற தேர்தலை தனது முழு பலத்துடன் எதிர்கொள்ள விஜய் அவர்கள் திட்டமிடலாம். இதன் மூலம்தான் அவருக்கு மற்றொரு திராவிட கட்சியை பலவீனப்படுத்தி தமிழக அரசியலே ஒரு திராவிடம் இல்லாத புதிய தமிழகத்தை உருவாக்க அவர் அரசியலில் புதிய யுக்திகளெல்லாம் பயன்படுத்தி வருவதாக செய்திகள் பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமன்றி இந்த ஒரு நீண்ட காலமாகவே இலக்கு என்பது திராவிட கட்சிகளின் அடிப்படை கட்டமைப்பு தொண்டர்கள் பலத்தை அறிந்த ஒரு புதிய சக்தி தான். அவர்களை முற்றிலுமாக ஆற்றுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது சாத்தியம் அல்லது என்று எடுத்துக்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் அரசியல் திராவிட இயக்கங்களை ஒரு 100 ஆண்டு கால வரலாறு கொண்டவை. அதாவது நீதி கட்சியில் தொடங்கி பெரியார், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரெல்லாம் மூலம் தமிழகத்தில் சமூக, கல்வி, பொருளாதார மற்றும் அரசியல் தளங்களில் ஆழமாக வேரூன்றிருப்பதால் இந்த தமிழகத்தில் நிலவக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அது மட்டுமின்றி இலவச கல்வி, மதிய உணவு திட்டம், மகளிருக்கு சொத்து உரிமை போன்ற எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை எல்லாம் அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையை திராவிட கட்சிகள் ஒன்றிணைத்துள்ளது. இதில் ஆதிக்க எதிர்ப்பு, மாநில சுயாட்சி கோரிக்கை, அது மட்டுமின்றி தமிழ் மக்களின் உணர்வுகள் திராவிட இயக்கங்களை பிணைத்துள்ளதா. அந்த வகையில்தான் தமிழகத்தில் வேலூன்ற இந்த திராவிட கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவது என்பது ஒரு சாதாரண விஷயமாக இதை பார்க்கக்கூடாது என்பதுதான் இந்த முடிவுகள் தெரிவிக்கப்படுகிறதா. திராவிட சித்தாந்தங்கள் அடிப்படை பயன்களை அணிவித்த ஒரு சமூகத்தில் திராவிடமில்லாத அரசியல் என்பது தமிழகத்தில் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படும். அந்த அளவுக்கு ஆதரவு அளிப்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அப்படி இருந்தால் திராவிட கட்சிகளின் செயல்பாட்டை முடுக்க முடியுமோ தவிர அவற்றின் கொள்கைகளை சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கத்தையும் முற்றிலுமாக அவர் நீக்கப்படுவது என்பது அவ்வளவு எளிதான விஷயமாக பார்க்கக்கூடாது என்றுதான் இதை கருதுகிறதாம். அது மட்டுமின்றி வருகின்ற நடிகர் விஜய் மூலம் பலமும் இளைஞர்கள் ஆதரவு அவருக்கு சாதகமாக இருக்கலாம். ஆனால் அவர் திராவிட சிந்தாத்தை மாற்றுவது என்பது அகற்ற முயற்சித்தால் பல சவால்கள் எல்லாம் அவர் எதிர்கொள்ள நேரிடும். எனவே அவர் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் பெயரை வாக்குகளாக பயன்படுத்துகிறார். திராவிட கட்சிகளின் ஆதரவு தளம் கிராமப்புற மற்றும் அடித்தள மக்களின் ஆழமாக பரவியுள்ளதா. அதனைத் தொடர்ந்தார் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தவெக யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக விஜய் முடிவு செய்தால் மட்டுமே தமிழகத்தில் ஒரு மாற்ற நிலை உருவாகும் என்பதில் மக்களிடம் ஒரு நல்ல அவர் மதிப்பை பெற்றுள்ளார் என்பதை சிறந்து விளங்குவார் என்றும் கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.